வணக்கம், MD ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம். நான் உங்கள் ஜோதிடர் ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ஞான வித்யாத்ரி மற்றும் பஞ்சபட்சி ரத்னா மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கு தனுஷ் ராசியை பற்றி பார்ப்போம். தனுஷ் ராசி என்றாலே பல அற்புதங்கள், சிறப்புகள் நிறைந்த ஒரு ராசி தான் இந்த தனுஷ் ராசி. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் நான் இந்த ஜோதிட தகவல்களை நிறையா என்னோடய சேனலில் போட போகிறேன். உங்களுக்கு ஏதாவது ஜோதிடத்தில் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ஞான வித்யாத்ரி மற்றும் பஞ்சபட்சி ரத்னா. நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். ஜோதிட தலைப்பு தனுஷ். தனுஷ் ராசியை பற்றி பார்ப்போம். தனுஷ் ராசி என்றாலே லட்சியம், லட்சியத்துடன் செயல்படக்கூடியவர்கள் தனுஷ் ராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்திலும், எந்த ஒரு வேலையிலும், எந்த ஒரு செயலிலும் வளைந்து கொடுக்கும் கூடிய தன்மை உடையவர்கள். ராசிக்காரங்க எப்போதுமே பொறுமைசாலியாக இருப்பாங்க. ரொம்ப பொறுமையான ஆளுங்க. சமயம் அவங்களுக்கு அந்த பொறுமை போயிடுச்சு, பொறுமையை இழந்துட்டாங்க, கோபம் அதிகமாக வரும். அதிக அளவு கோபப்படக்கூடிய நபர்களும் கூட. ஆனால் கோபப்பட்டால் அடுத்தவங்களை எதையும் செய்ய மாட்டாங்க. தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடியவர்கள், தன்னைத்தானே தாக்கி கொள்ளக்கூடியவர்கள். அதாவது தன் கோபத்தை அடுத்தவங்க கிட்ட வெளிக்காட்டினா அவங்க மனசு கஷ்டப்படுமே, அவங்கள நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கோபத்தை தனக்குத்தானே காட்டிட்டு தன்னையே அழிச்சிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுஷ் ராசிக்காரர்கள். பிடிச்ச வேலையோ பிடிச்சவங்க கிட்டேயோ நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருப்பாங்க. வளைஞ்சி கொடுத்து தனக்கு அவர்கள் அன்பாகவும் பண்பாகவும் நேசத்துடனும் பாசத்துடனும் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லா வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையுடையவர்கள். தனுஷ் ராசிக்காரங்களை ரொம்ப சீண்டுனா வச்சுக்கோங்களேன், சீண்டுனா அவங்க வந்து இந்த சாகம் இருந்தால் காடு கொள்ளாதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, சாதம் இரண்டால் காடு கொள்ளாது, இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. அவங்க ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க. பொறுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயம் அந்த பொறுமையை இழந்துட்டா அது நடக்கிறதே வேற. வாழ்க்கையில் எப்பயுமே ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒரு போராடும் தன்மை உடையவங்க. மட்டும் இல்லை, இவங்க ஒரே நேரத்தில் ரெண்டு வகையான செயல்களை செய்யக்கூடியவங்க. இரண்டு வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த தனுஷ் ராசிக்காரர்கள். இரண்டு மனநிலை தன்மை உடையவங்க. ஒரே விஷயத்திலேயே இரண்டு மனநிலை தன்மை இருக்கும். அந்த ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, பிடிக்கல அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்கும். அந்த விஷயம் அவங்களுக்கு பிடிச்சும் இருக்கும், அதே சமயம் ஏதோ ஒரு உறுத்தல் நெருடல் அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருடல் இருக்கும். ஆனால் அந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக தான் இருக்கும். இலக்கை நோக்கி செல்லக்கூடியவங்க, தன் குறிக்கோளை நோக்கி செல்லக்கூடியவங்க, தன் குறிக்கோள் என்னவோ அதை மட்டும்தான் அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க. அவங்க ஒரு எய்ம் பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த இலக்கை இந்த குறிக்கோளை நம்ம அடையணும் அப்படின்னு ஒரு எய்மோட இருக்கக்கூடியவங்க. அந்த எய்மை அடையிற வரையும் அவங்க வந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க, அந்த இலக்கை நோக்கி போயிட்டே இருப்பாங்க, வெற்றியும் காண்பாங்க. காரியங்கள் செய்யறதில் விருப்பமுடையவர்கள், ஆன்மீக வழிபாடு சிந்தனை அதிகம் உடையவர்கள், தெய்வீக நம்பிக்கை அதிகம் உடையவர்கள், அவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை அதிகம் கொண்டவர்கள், நல்ல உடலமைப்பு இருக்கும். எப்போதும் தன்னை கொஞ்சம் இளமையாக காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. தனுஷ் ராசிக்காரர்கள் காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியாக வர்றதுனால நல்ல தந்தையோட அனுகூலங்கள் நிறைய இருக்கும். இந்த ஜாதகக்காரர்கள் மூலயமாவும் தந்தைக்கு அனுகூலம் கிடைக்கும், தந்தையின் மூலமாகவும் ஜாதகக்காரருக்கு அனுகூலம் கிடைக்கும். ரொம்ப அன்பு காட்டக்கூடியவங்க, பாசம் காட்டக்கூடியவங்க, லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்க வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கும். தனுஷோட சிறப்புகளை பார்த்தோம். தனுஷோட இன்னைக்கு கோச்சார பலன் என்னங்கிறத பார்த்தரலாம். சனி பகவான் கோச்சாரத்தில் அர்த்தாஷ்டம சனியா நடத்திட்டு இருக்கார். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டகாலம்தான், ஆனால் நிறைய பலன் தரக்கூடியவர். ராசிக்காரர்கள் முடிந்தவரை ஒரு ஆயுள் ஹோமம் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ராசிக்காரர்கள் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்பயுமே ஒருபடி முன்னே இருக்கணும். தெய்வத்துக்குண்டான நல்ல காரியங்கள், அன்னதானம், தான தர்மங்கள் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரணும் எப்பயுமே. ஒன்று தெய்வ காரியங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். போன்று நீங்கள் நிறையா புண்ணிய காரியங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசிக்காரங்களுக்கு நல்ல சிறப்பாகவும் நல்ல அனுகூலமும் கிடைக்கக்கூடிய வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல சிறப்பான வாழ்க்கை அமையப்போகுது. இதுவரையும் செய்த புண்ணிய காரியங்களும் இனிமேல் செய்ய போகிற புண்ணிய காரியங்களும் உங்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கை, வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக சிறப்பாகவும் நல்ல அனுகூலத்துடனும் நல்ல பாக்கியத்துடனும் இன்னும் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர, அதுபோக நல்ல செல்வ செழி செழிப்புடனும் இருக்கிறதுக்கு இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்கு மிகச் சிறப்பாக அமையக்கூடிய வருடமாக இருக்குது. ரீதியான பிரச்சனைகளில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். நம்மளோட வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பு ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணி இங்கே ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் தரேன். என்னோட ஜோதிட நிலையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு.
வேறொரு தலைப்பு, வேறொரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.